Okay sir, already he is my patient. Sir வந்து ஒரு பிஸ்னஸ் மேன். ஒரு டென் இயர்ஸ் முன்னாடி மைலோபதிக் சர்ஜரி பண்ணி நெக்கில் வந்து இன்ஸ்ட்ருமெண்ட் ராட் ஃபிக்சேஷன் பண்ணி கோயம்புத்தூரில் ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல், நேம்லாம் நம்ம சொல்லக்கூடாது, பண்ணிட்டாங்க. ஒரு பத்து மாதமாக ஓகே எக்ஸசைஸ் பண்ணாங்க, அப் அண்ட் டவுன் இருந்துச்சு. இப்போ என்ன சார் மாற்றம் இருந்துச்சு? இப்போ ஒரு மாதம் ஆச்சு நான் வந்து, என்ன மாற்றம்? ஏன்னா இது என் பேஷண்ட் ஸ்டேட்டஸோ இன்ஸ்டாகிராமோ யூடியூப்போ ரெண்டு லட்சம் பேர், ஆயிரம் இரநூறு பேர் ஸ்டேட்டஸ்லாம் பார்க்குறாங்க. இது ஒரு நாலு விழிப்புணர்வு ஆகணும். என் ஸ்டூடெண்ட்டோ ஃபிசியோதெரப்பிக்கோ என்ன நடந்துன்னு பாரு சொல்லுவார், நான் அடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். என்ன இம்ப்ரூவ்மெண்ட் சார் ஒரு மாதம்?
வாக்கரில் இது கட்டாமல், பிரேஸ் கட்டாமல் நடக்கிறாங்க.
ஆ அந்த பிரேஸ் கட்டாமல் இது கட்டாமல் நடக்கிறாங்க. இதோட யூஸ் என்னன்னு இப்போ நான் சொல்கிறேன். இது வந்து என்னன்னா பெட்டலை மூவ்மெண்ட்டை குறைச்சிரும். இது வந்து எலும்பு உடைஞ்சு போச்சுன்னா பிரேஸ் பண்ணலாம். இது இல்லை ஏன் அப்படின்னா நான் என்ன பண்ணேன், நாலு பகுதியும் எக்ஸசைஸ் நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணேன். அடக்டார், அப்டக்டார், பேக், ஹாம்ஸ்ட்ரிங், குவாட்ஸ், அதுதான் மெயின். இது தேவையில்லை, இது இல்லாமல் தான் இப்போ நடப்பார். அடுத்த வாக்கிங் வீடியோ வருது. ஓகே, இது தேவையில்லை, இது ஃபுல்லாக அது போட்டு தான் நடந்துட்டு இருந்தாரு.
ம்.
இதை அவாய்ட் பண்ணிட்டேன். அது என்ன காரணம், எஃபோர்ட் எடுத்தார். அவரு முயற்சி, என் முயற்சி, எக்ஸசைஸ் நிறைய பண்ணுறது தான், வேற ஒன்றும்.
அவர் அப்டக்டர் மசில் வந்து அந்த இடத்துல வலி ஓவராக இருந்தது.
எத்தனை டைம் சொல்லியிருப்பீங்க டாக்டர் பிசியோதெரபி?
ஒரு ஆயிரம் தடவை ஆஸ்பத்திரியில் சொன்னேன், பிசியோதெரபிஸ்ட் சொன்னேன், யாரும் தொட்டு கூட பார்க்கல.
ஆ தொட்டு பார்க்கலங்க. அதுதான்.
அது ஒன்றும் அங்கே ஒன்றும் இல்லைண்ணா, அங்கே ஒன்றும் இல்லைண்ணா, ஒன்றும் இல்லைண்ணான்னு சொன்னாங்க. சார் வந்து ஒரு ஸ்டெப் எடுத்து அந்த இடத்துல தடவி பார்த்தாரு.
ஆ தடவி பார்த்தாங்க. அந்த மசில் டைட்டாக இருந்துச்சு, ட்ரிகர் பாயிண்ட், வேற ஒன்றும் கிடையாது.
மசில் டைட்டாக இருந்தது.
அதுதான் மெயின்.
உடனே தேங்காய் எண்ணெய் போட்டு மசாஜ் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ ஐஸ் வச்சார், இப்போ குறைஞ்சிக்கிட்டு இருக்கு.
ஐஸும் கொடுத்துருக்கோம். ம் அவ்வளோதான். இதுதான் முக்கியமான விஷயம். ஒரு பத்து மாசமாக இந்த வலி வலின்னு சொல்கிறாரு. டீஜெனரேஷன் நரம்பு என்ன ஆனாலும் சார், அவர் எலும்பு உடையல அந்த இடத்துல, ஒன்றும் சதக்கீழ கீழே வந்து ஸ்போர்ட்ஸ் விளையாண்டு கீழே ஏன் வலிக்குதுன்னு நம்ம தொட்டு பார்க்கணும். அதான் பால்பேஷன் அப்படிம்பாங்க. ஃபிசியோதெரப்பி என்னன்னா முக்கியமாக பேஷண்ட்டை லைட் டச், டீப் டச் ரெண்டுமே பண்ணி பாருங்க. அழகாக உருளுது, ட்ரிகர் பாயிண்ட்டுமாங்க. இது பார்க்குறவங்கள தெரியும் நினைக்கிறேன். அதுக்கு என்ன பண்ணணும், நம்ம டீப் ஃப்ரிக்ஷன் மசாஜ் பண்ண சார், நேரில் பண்ணி விட்டேனா
ஆமாம் sir.
general massage, deep pressure massage, trigger point, அதுதாங்க, வேற ஒன்றும் கிடையாது. ஐஸ் கொடுக்கணும், அவ்வளோதான்.
ஐஸ் மசாஜ்
இது ரெகுலராக பண்ணால் ஒரு மாதம், ஏன்னா பத்து மாதமாக டைட் ஆயிடுச்சு, அது ஒரு மாதத்தில் ரிலீஸ் ஆகி இப்போ கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட். முக்கியமாக என்ன இம்ப்ரூவ்மெண்ட்டு சார், முதல்ல காலை வெளியே தூக்குறீங்களா?
வெளில தூக்குறேன்.
அதுதான் மெயின். அப்டக்ஷனே வராது, ஒரு இன்ச்சு கூட நவுத்த மாட்டார் ஒரு மாதம் முன்னாடி. இப்போ நாலு அஞ்சு இன்ச்சு தூக்குறாரு சைடில் அப்டக்ஷன். வெரி வெரி எல்லா ஃபிசியோதெரப்பியுமே பால்பேஷன் நல்லா பண்ணி பாருங்கள். ஏன்னா பெரிய ஹாஸ்பிட்டலுங்கிறாங்க, நம்பர் ஒன் ஹாஸ்பிட்டல்ங்கிறாங்க. டாக்டர்கிட்ட சொல்லி ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னா யாரை குறை சொல்கிறது? நான் குறைய சொல்ல, உண்மை என்னன்னா நல்லா தடவி தொட்டு பார்க்கணும். அது என்ன காரணத்தால் டைட்.
நான் அப்பயும் கேட்டேன், ஒன்றும் இல்லாமல் ஒரு வலி இருக்காது சார், ஒன்றும் இல்லாமல் வலி எப்படி வலிக்கும்?
ஆ ஆ ஆமாம்,
நம்ம கிராமத்தில் ஒரு சில சில பழமொழி ஒன்று உண்டு, நெருப்பு இல்லாமல் புகையாதும்பாங்க.
புகையாது. அதான்.
அப்புறம் எப்படி சார் இப்போ வலிக்குது எனக்கு, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைங்கிறீங்க அப்படின்னா, மனுஷனுக்கு இயற்கையாகவே நழுவுறதுக்கு ஆண்டவன் கொடுத்த வாய்ப்பு ஒரு புன் சிரிப்பு.
அவ்வளோதான். என்னாச்சுன்னா இப்போ அவர் சொன்னது அர்த்தம் என்னன்னா, வலிக்குதுனாவே அந்த இடத்துல செல் டே செல்லு வந்து சரியான நியூட்ரிஷன் கிடைக்கல. இதுதாங்க உலக கான்செப்ட், சயின்ஸ். ஒரு இடத்த வலிக்குது, ஒன்று இன்ஃப்ளமேஷன், இன்ஃபெக்ஷன் இருக்கணும், இல்லை செல்லுக்கு சரியான நியூட்ரிஷன் கிடைக்கல. கண்ணுக்கு தெரியாத செல், அதுக்கு எக்ஸசைஸ் பண்ணால் ரத்த ஓட்டம் அதிகமாகும் போது செல்லு நியூட்ரிஷன் எடுத்துக்கும். இதுதாங்க கான்செப்ட். இதை வந்து இப்படியும் குழப்பம் வேணாம், இப்படியும் குழப்பம் வேணாம், ஸ்ட்ரைட்டாக அடிக்கிறது. தமிழ்நாட்டில் தமிழ் சொன்னால் புரியாதா? இது சொல்கிறதுக்கு என்ன ஒன்றும் இல்லை ஒன்றுனா அது என்ன அர்த்தம் புரியல.
புன் சிரிப்பாலே பத்து மாதத்தை ஓட்டிட்டாங்க.
அதுதான் பிரச்சனை. தயவு செய்து அவருடைய வாயாலே சொல்கிறாரு, எனக்காகவும் இல்லை அவருக்காகவும் இல்லை, ஒரு விழிப்புணர்வு தான். ஃபிசியோதெரப்பிங்க வந்து ஒரு இடத்த வலிக்குது அப்படின்னா அடிப்படையில் காயம் இல்லைன்னா நல்லா தடவி அழுத்தி பார்க்கணும். இது எல்லாத்துக்கும் சொல்லி தராங்க, அப்ளை பண்ணுறதே இல்லை. தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் இது நம்பர் ஒன் ஹாஸ்பிட்டலு, எல்லா வெங்காய ஹாஸ்பிட்டலாம் அப்புறம் என்ன கோவம் தானே வரும் அவருக்கு. எவ்வளோ கோவம் வரும்? அசஸ் பண்ணணும்னா தொட்டு பார்க்கணுமா இல்லையா? அதுதானே உண்மை. நாங்கள் பேரெல்லாம் சொல்லல, சொன்னாலும் தப்பு கிடையாது. எவ்வளோ கோவம் வரும் அவருக்கு. அது தப்பு, சொட்டப்படி சொல்லக்கூடாது தான். வேற என்ன தடவி பார்க்கணுங்க. அந்த மஸ் ஃபிசியோதெரப்பியாக இருந்தாலும் எத்தனை ஃபிசியோதெரப்பி பார்த்துருப்பாங்க. இது செய்யாமல் மசில் டைட்னஸ் ரிலீஸ் பண்ணணும். அதான் ஃபேஷியல் டைட்னஸ்பாங்க, அது மசில் டைட்னஸ், ட்ரிகர் பாயிண்ட் எல்லாத்துக்கும் அர்த்தம் அதே தான் வரும். அந்த இடத்துல வலிக்குதுன்னா செல்லு வந்து சரியான நியூட்ரிஷன் கிடைக்கல. எஸ், அவர் தமிழ் அவருக்கு புரியுதா இல்லை?
ஆமாம் சார்,
இது சொல்கிறதுக்கு என்ன வலிக்குது?
நல்லா புரியுது.
அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லைங்க. நானும் கடவுள் கிடையாது. இது ஒரு நல்ல எண்ணத்தில் ஒரு நன்றி உணர்வோடு சொல்கிறோம். அவங்களுக்கும் ஒரு நன்றி தான். பட் இது கொஞ்சம் சீக்கிரம் சரி பண்ணால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக வந்திருப்பார்.
இது மாதிரி யாரும் அலட்சியம் இல்லாமல் கொஞ்சம் நோயாளியோட பேச்சை கேட்டு இறங்கி தொட்டு பார்த்து சரி பண்ண கண்டுபிடிச்சி செய்யுங்க.
ஆ அதுதான் இறங்கி தொட்டு பார்த்து கண்டுபிடிச்சி சொல்லணும். அவ்வளோதான்.
உங்களை நம்பி தான் நாங்கள் இருக்கோம் நோயாளி.
ஆமாம், அவர் செலவு பண்ணிவிட்டு அவங்க படுத்துட்டு இருந்தால் அது மன தர்மமும் கிடையாது, துரோகம் மாதிரி ஆகிடும் அது.
ஆமாம், நோயாளிகள் நம்பிக்கிறது மருத்துவர்கள் நம்பி.
ஆமாம்மா, சரி.
மருத்துவர்கள் விழிப்புணர்வாக செய்யலைன்னா நோயாளி எங்கேருந்து தான் வருது?
அது நல்ல மைண்ட் எல்லாம் வளர முடியாது. அவங்களோட துரோகம் மாதிரி ஆகிடும். அதான் உண்மை, எந்த தொழிலாக இருந்தாலும். சரி சார், இப்போது ஆ ஆமாம் ஆ right, okay sir, done.
தயவு செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச படிப்பை பயன்படுத்தி எங்களை விடுதலை ஆக்குங்க.
Okay sir. இப்போ நடக்கிறது இப்போது சொல்லுங்கள் சார். ஏன்னா பெட்லேருந்து நீங்களே ஏஞ்சி உட்காடுறீங்களா?
வெளிலேருந்து நானே எழுந்து உட்காந்துறேன்,
அடிக்கடி உதவி தேவைப்படுச்சு, குறைஞ்சிச்சு. ஒரு மாதம் தான் பண்ணோம். ஏன்னா அடுத்த மாதம் நான் இம்ப்ரூவ்மெண்ட் காமிச்சாகணும்னா நான் பண்ண என் சைடு தப்புன்னு அர்த்தம்.
எழுந்து உட்காந்துறேன்.
செகண்டு, இப்போது வாக்கரை பிடிச்சி அவரை ஏஞ்சிடறாரு. முதல் தூக்கணும்.
நடக்கிறாரு, முதல் தூக்கி விட்டாங்க.
பெட்லேருந்து ஏந்திரிக்கிறாரு, வாக்கரை பிடிச்சி தூக்க, ரெண்டுமே பண்ணிடுறாரு. இதுதான் lying to sitting, sitting rehabilitation. கரெக்டான ரீஹாபிலிட்டேஷன் இதுதான். அவரால் முடியும். இடையில சைக்காலஜி டவுனாக சரியான கைடன்ஸ் கிடைக்கல, அதுதான் பிரச்சனை. ரெண்டாவது ஸ்ட்ரென்த்னிங் நிறைய பண்ணுறாரு. ஹோம்ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. அந்த அடுத்து அவர் அவரும் சில சில எக்ஸசைஸ்லாம் பண்ண முடியிற எக்ஸசைஸ் பண்ணணும். அப்போ தான் அவருடைய எஃபோர்ட் நல்லாயிருக்கும். மூணாவது வந்து நீ பிரேஸ் இல்லை, இந்த வலியும் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்டக்டாக நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. ஓகேங்களா? அடுத்த வீடியோட அடுத்து போடுறேன். ஏன்னா அடுத்த என்ன ஒரே நேரத்தில் வந்து பண்ண முடியாது. இப்போ அவராக நடக்கிறார். சரிங்களா? பாத்ரூம் குளிக்க போகிறார். போறீங்களா சார்?
ஆ போகிறேன் சார்.
அவரே சொல்லுவார். ஏன்னா மொதல் பாத்ரூம் போது வீல் சேரில் போனார், இப்போ பாத்ரூம் நடந்து போகிறார். இது எல்லாரோட முயற்சி, அவருடைய முயற்சி.
வாக்கரில் பிடிச்சி நடக்க போகிறேன்.
அவர் காலை வந்து நேசித்து பண்ணுறாரு, அவ்வளோதான். இது வேறு ஒன்றும் கிடையாது. இது எலும்பு உடையெல்லாம் கிடையாது. மசில்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ண நடக்க முடியும், அதுதான் கான்செப்ட், வேறு ஒன்றும் கிடையாது. ஓகே, thank you for வாட்சிங். பேஷண்ட் வாயால் அவருக்கு நல்லது நடக்கணும், நாலு பேருக்கு நல்லது நினைக்க சொல்கிறாருல, அவ்வளோ சீக்கிரம் வீடியோலாம் ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு நல்ல எண்ணம் இருக்கணும், மனசு இருந்தால் தான் சொல்ல முடியும். அது நாலு பேருக்கு பலன், யாரோ ஒருத்தராச்சும் பலன் அடையணும். அதுதான் என்னுடைய கான்செப்ட். ஃபிசியோதெரப்பி, என் பேஷண்ட்டு, பெரிய பெரிய காலேஜ் ஸ்டூடெண்ட், ப்ரொஃபஸர் எல்லாமே பார்க்குறாங்க. இதுதான் அழுத்தி சொல்கிறது. பேஷண்ட் தயவு செய்து பால்பேஷன் பண்ணி கண்டுபிடிங்க. வலிக்குதுன்னா அந்த இடத்துல மசாஜ்லேயே என் பேஷண்ட் நேற்று போட்ட வீடியோ அதுதான். ரெண்டே நாள் மெட்ராஸ் போயிட்டு வந்தாங்க. அதுவும் நம்பர் ஒன் சென்டர் தான். குறை சொல்லல. என்கிட்ட வந்தாங்க, ரெண்டு நாள் சரியாயிடுச்சு. பேஷண்ட் ஊமை, ஊமைன்னு சொல்லக்கூடாது, ஸ்பீச் இல்லை. அவங்க கையெழுத்து கும்பிட்றாங்க, நல்லா ஆயிடுச்சுங்கிறாங்க. அது நேரத்துக்கு என் வீடியோவில் இருக்கும் பாருங்க. அதுதான் இவருடைய கேரும். அதுதான் அவருக்கு சொல்ல நான் அதான் ஒரு பத்து பதினஞ்சு நாளில் நல்ல ரிலீஸ் இருக்கும். காலையில் நவுத்த ஆரம்பிச்சிட்டாரு. இது ஒன்றும் பெரிய விஷயம், அது கூட காண போயிடும். அது நினைக்கவே தேவையில்லை. அந்த கான்செப்ட் நம்ம ட்ரீட்மெண்ட் கரெக்டாக கொடுத்தா ஓகே, அவ்வளோதான் சார். இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கா இல்லையா?
நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது சார்.
அதுதான். அடுத்த மாதம் நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா, அவருடைய பாத்ரூம் தனியாக போயிட்டு வரணும். அட்டண்டர் வச்சிருக்காரு, வசதியாக இருக்கிறது கடவுளுடைய கிஃப்டால் அதுவும் குறைக்கணும். அவர் இண்டிபெண்டாக வாழணும். அப்போ தான் ஒய்ஃபுக்கோ பசங்களுக்கு பேர்டனாக இருக்கக்கூடாது. ஏன்னா கடவுள் வந்து இதுக்கு மேலே மோசம் ஆக்கலை வர இதை வச்சு அவர் மேலே வரணும். தனியாக பாத்ரூம் போகணும், கடைக்கு தனியாக போகணும், வாக்கிங் போகணும். அதுதான் கனவு அவருடைய. இது கண்டிப்பாக நடக்கும். அவர் மைண்டில் உட்காந்துருச்சு. முடியாத உலகத்தில் எதுவும் கிடையாது. அவர் அவருடைய கோல் அதுதான். வண்டி ஓட்டினா முடியும், முடியாதுன்னு கிடையாது. சரிங்களா? அதுவும் ரெடி இருக்குது. ஓன் கோலாக செட் பண்ணணும். இந்த மாதம் நாங்கள் என்ன பண்ணோம், ரெண்டு மூணு டைம் ஏஞ்சி நடக்கணும், பாத்ரூம் போகணும்னு நினைக்கிறோம். அடுத்த ஸ்டெப்பும் ஆசைப்படுறாரு, அது நம்ம இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் பண்ணணும். இந்த அப்புறம் வெயிட் வச்சு பண்ணுறோம், வெயிட் கப் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக பண்ண முடியும். ஏஜ் வந்து சிக்ஸ்டி இருக்கும்போது முடியாது கிடையாது. ஆக்டர் கமலஹாசன்லாம் பண்ணுற போது நம்ம எக்ஸசைஸ் பண்ணி உடம்பு எப்போனாலும் ஏற்ற முடியும். எலும்பு தான் எதுவும் பண்ண முடியாது. எக்ஸசைஸ் உடைய கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணணும். அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. Okay, thank you for வாட்சிங். Thank you sir. Right, thank you for cooperation my patient. Good care, good patient. ஏன்னா அவர் ரோல் இல்லாமல் நம்ம இது பண்ண முடியாது. அவருடைய ஒத்துமை, வீடியோ போடுறதுக்கு ஒத்துக்கணும், நல்லது பண்ணணும்னு நினைக்கணும், அவர் ஒரு நன்றி உணர்வோடு இருக்கணும். அதுதான் மெயின் எனக்கு எல்லாத்துக்குமே அவருக்கு உடையது. ஓகே, thank you sir. திருப்திங்களா?
எங்கள் சார் திருப்தி சார்.
நெக்ஸ்ட் மந்த் பிளான் பண்ணுறோம், அடுத்து ஷூட் பண்ணுறோம் ஒரு மாதம் கழிச்சு.
பண்ணுறேன் sir. Okay sir.
Okay brother, thank you.